ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ Flow la Povom சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வண்டி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு செவன் மந்த் ஆச்சு. ஸோ நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்ஸ்டாவில் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ப்ரோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்காண்டியும் ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து கண்டிப்பாக அந்த என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணணுன்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஸோ மக்கள் நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க கமெண்ட்ஸ்லேயும். ஸோ அதுவும் இல்லாமல் நமக்கு நம்மளோட யூடியூப்லேயும் ஸோ நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க, நிறைய வியூஸ் போகுது, நிறைய நிறைய பேர் கமெண்ட்ஸ் கமெண்ட் எல்லாமே கொடுக்குறீங்க. ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு இன்னும் நல்லா சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்டு தான் எனக்கு வந்து அடுத்தடுத்து இன்னும் க்ரியேட்டிவிட்டியாக ஃப்ளோவில் போகிற நிறைய வீடியோ நம்ம வந்து கொடுக்க முடியும். ஸோ மறக்காமல் கண்டிப்பாக கொடுப்பீங்க நம்புகிறேன். ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயம் வந்து நான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ இந்த வண்டி நான் எடுக்கிறதுக்கான ஒரு ரீசன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வண்டியை நான் எதுக்காண்டி எடுத்தேன்னா, ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா ஒரு நியூ விஷயம். ஸோ அதே மாதிரி புதுசாக யாருக்கிட்டையுமே இல்லாத ஒரு யூனிக் யூனிக்கான ஒரு வண்டி. ஸோ ஒரு புதுசாக வந்தனால ஸோ லான்ச் ஆன ஒரு ஒன் ஆர் டூ மந்த்லேயே ஸோ இதை பற்றி எல்லாமே பார்த்தேன். ஸோ பார்த்தனால ஸோ ஓகே எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னு எடுத்துட்டேன். ஸோ எடுத்ததுக்கப்புறம் நடந்த இன்பங்கள் துன்பங்கள். ஸோ இந்த வீ இந்த வண்டிக்கு இந்த வீடியோவில் ஸோ இந்த வண்டியை வந்து நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம், இன்பங்கள் துன்பங்கள்னு பிரிச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இன்பங்கள் சொல்லிடுறேன். ஸோ இந்த வண்டியில் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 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 ஒரு லுக்கு தான். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாய் மாதிரி இருக்கும், இது வந்து கண்ணு மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இந்த ஹை பீம் போடையில் வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஜோக்கர் ஃபேஸ் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து இந்த ஜோக்கர் ஃபேஸ் இருக்கிறது. ஃபஸ்ட்டு இந்த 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 ஃபேஸ், ஏன்னா அந்த விஷயமே. ஸோ ஃபஸ்ட்டு இதோட லைக் வந்து எனக்கு பிடிச்சது ஜோக்கர் ஃபேஸ். ஸோ இதோட பாடியோட ஸ்ட்ரக்சர், ஸோ இந்த இதோட லுக்கு, ஸோ இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அது போக இந்த வண்டியை நான் வந்து ஓட்டி பார்க்கையில் எனக்கு வந்து ஒரு வேற ஒரு ஃபீல் வந்து வந்துருந்துச்சு. So look wise, so mileage wise, இதோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே நம்ம வந்து பார்க்கையில வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இது வந்து நம்மளோட இன்பங்கள். ஸோ இந்த வண்டி எடுத்துகிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் வரை ஓட்டிட்டேன். ஸோ இந்த வண்டியில் நான் வந்து லாங் ட்ரைவ் பயங்கரமாக போயிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் வந்து பார்த்தீங்கன்னா ம காரியாபட்டி டு கொடைக்கானல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ட்ரிப் போயிருக்கேன். ஸோ இந்த வண்டியில் தான் ஹில் ஸ்டேஷனில் பவர், ஸோ டெலிவரி, ஸோ எல்லாமே பக்காவாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ஸோ அதில் வந்து இந்த வண்டியை அடிச்சுக்கிற வந்து குறை சொல்கிற அளவுக்கு ஒரு பாயிண்ட் கூட கிடையாது. ஸோ அதே மாதிரி இங்கேருந்து திருச்செந்தூர், ஸோ திருச்செந்தூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டைம்ஸ் போயிட்டேன். ஸோ பயங்கரமான ஒரு லாங் லாங் ட்ரிப்பு. ஸோ ஒரு லாங் ரைட்லாம் போகிறோன்னா உண்மையிலேயே செம்ம ஒர்த்து. எந்த ஒரு டயர்ட்னஸும் ஸோ எனக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து இல்லை. ஸோ உண்மையிலேயே சீரியஸாக சொல்லணும்னா அடித்து கிளம்புறேன்னா கூட கிளம்பி போயிடும். ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தான். ஸோ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் நைட்டில் ஒரு பிளான் போட்டோம், ஒரு மூன்றரைக்கு தனுஷ்கோடி போகலான்ட்டு. ஸோ தனுஷ்கோடியும் போயிட்டு வந்துட்டோம். ஸோ ஒவ்வொரு பிளேஸ்க்குமே என்னை வந்து பத்திரமா கூப்பிட்டு போய் உண்மையிலேயே அந்த பிக்கப் எல்லாமே சொல்லலாம். இன்னொரு அடுத்த பாயிண்ட் என்னன்னா இன்பங்களில் பார்த்தீங்கன்னா மைலேஜ். ஸோ இந்த வண்டியோட மைலேஜ் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம்லேருந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆர்பிஎம் வர மெயின்டைன் பண்ணோம்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சுலேருந்து மெயின்டைன் பண்ணோம்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக அறுபதுலேருந்து அறுபத்தி அஞ்சு வரை கொடுக்குது சாலிடாக. ஏன்னா நான் வந்து டெய்லி மதுரைக்கு வந்து போயிட்டு வருவேன். அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர், வரதுக்கு நாற்பது நாற்பது கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நூறுரூவா பெட்ரோல் போட்டாவே எனக்கு வந்து அந்தளவுக்கு வந்து எனக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்குது. ஸோ சாலிடாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு அறுபத்தி மூணு வந்து கண்டிப்பாக ஷுயராக கொடுக்குது. எதுலன்னா நம்ம பைபாஸ் லாங் ரைடு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் நமக்கு வந்து சாலிடாக கொடுக்குது. ரீசெண்டாக போயிட்டு வந்த தனுஷ்கோடியிலலாம் நான் வந்து பைபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி அந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணேன். எனக்கு அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரடுக்கு பெட்ரோல் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வர ஓடி இருந்துச்சு. ஸோ அரௌண்டு வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கல ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் கொடுத்து வந்துச்சு. ஸோ மைலேஜை பொறுத்த வரையில் சொல்லணும்னா இந்த வண்டிக்கு வந்து குறைய சொல்ல முடியாது. ஸோ மைலேஜ் கிங்குன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அதே மாதிரி சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் வரை கொடுக்குது. ஸோ சிட்டிக்குள்ளேயும் நம்ம வந்து ஓட்டி பார்த்தாச்சு, சாலிடாக ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வேறு லெவலில் கொடுக்குது. ஸோ அடுத்த ஒரு நெக்ஸ்ட்டு வந்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ வேல்யூ ஃபார் மணின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வண்டி நான் எடுக்கல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் கிட்ட வந்துச்சு. ஸோ உண்மையிலேயே ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒர்த்தான ஸோ சிங்கிள் சேனல் ஏபிஎஸோட பயங்கரமான ஒர்த்தான ஒரு வண்டி தான். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்பங்கள் எல்லாமே சொல்லியாச்சு. ஸோ அடுத்த பாயிண்ட் துன்பங்கள். ஸோ இந்த வண்டி என்ன எப்படி எப்படிலாம் வச்சு செஞ்சிச்சுன்னா, ஸோ அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் கிலோமீட்ரு சாரி ஆறாயிரம் கிலோமீட்ரு ஓடிக்கிட்டு இருக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குறுக்க ஒரு கௌசி போயிட்டாப்புல. ஸோ இருந்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம், நம்ம வந்து வீடியோ எடுத்தையில் அப்படி தான் இருக்கும். ஸோ ஆறாயிரம் கிலோமீட்டர் நான் வந்து ஓடையில் நான் வந்து ஒரு விஷயம் நோட் பண்ணேன். ஸோ அந்த விஷயம் என்னென்னா, சஸ்பென்ஸ் மோனோ சஸ்பென்ஸ்லேருந்து ஆயில் வந்து லீக் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு ஆயில் லீக் ஆகிட்டு இருந்துச்சு. பயங்கரமாக எனக்கு வந்து வண்டி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ கூட ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. என்னன்னா இந்த குதிரை மேலே ஏறிக்கிட்டு டாடா அந்த விட பயங்கரமாக ஜம்பிங் இருந்துச்சு. ஸோ என் ஃபஸ்ட்டு விஷயம் எனக்கு வண்டியில் எனக்கு ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. ஸோ மோனோ சஸ்பென்ஸு ஆறாயிரம் கிலோமீட்டரில் கம்பெனியில் சொன்னதுக்கு ஆர்டர் போட்டு வர அப்படி இப்படின்ட்டு நானே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வந்து வண்டியை ஓட்டிட்டேன். ஸோ ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ஓட்டினதுக்கு அப்புறம்தான் வந்து அந்த மோனோ சஸ்பென்ஸ் வந்து வந்து மாற்றி கொடுத்தாங்க. ஸோ மோனோ சஸ்பென்ஸ் வந்து என்னை உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு வந்து என்னை பண்ணிருச்சு. So mono suspense. So அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இந்த வண்டி எடுக்கிற எல்லாருமே நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து ஃபேஸ் பண்ணேன். ஸோ கியர் ஷிஃப்ட் பண்ணுறதுல ஃபேஸ் பண்ணேன். ஸோ அந்த கியர் ஷிஃப்டிங் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் பயங்கர டைட்டாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் போக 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 பார்த்தீங்கன்னா பழகிருச்சு கியர் ஷிஃப்டிங்கு. ஸோ இது ப்ராப்ளம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் கவரு. ஸோ இந்த ஏன்டா வந்து வீடியோ எடுக்கல சொதிக்கிறீங்க, சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஸோ அந்த இன்ஜின் கவரு இன்ஜின் கவரே எனக்கு ஆயிரத்தி அறநூறுவாயோ எவ்வளோ பில் போட்டாங்க. உண்மையிலேயே அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அவ்வளோ வருமானன்றது. ஸோ அந்த இன்ஜின் கவர் வாங்கி போடையில் ஆக்சுவலாக சேறு அடிக்கக்கூடாதுன்றதுக்காண்டி தான் போட்டது. ஆனால் நான் வந்து அளவுக்காண்டி போட்டேன். பட்டு சேர்லேருந்து ரொம்ப கம்மியாக தான் காப்பாற்றுச்சு. பட்டு அதுவுமே கொஞ்சம் காசு போட்டதுக்கு ஒர்த் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. பட் லுக் வைஸ் வேறு லெவலு. ஸோ அதுக்கடுத்து இதில் நான் பட்ட கஷ்டங்கள் என்னென்னா துன்பங்கள். ஸோ அடுத்த வந்து பாயிண்ட்டு துன்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பேட்ரி.
எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதா, இல்லை எக்ஸ்ட்ரீம் வச்சுருக்க எல்லாருக்குமே நடக்குதா? கண்டிப்பாக எனக்கு வந்து கொஞ்சம் கமெண்டில் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி நான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து ஏழு மாதம் தான் ஆச்சு. ஏழு மாதத்தில் பேட்ரி வந்து உட்காந்துருச்சு. எப்படின்னா நம்ம வந்து செல்ஃப் வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னு வைங்களேன், ஸ்டார்ட் பண்ணோடனே இந்த டிஸ்பிளேயே ஆஃப் ஆகி மறுபடியும் ஆன் பண்ணால், சாவியை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணால் எப்படி வருமோ, ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதை போய் கொடுத்தோடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா டபாருன்னு ஒரு பேட்ரி எடுத்தாங்க. எடுத்துட்டு, சார் உங்கள் வண்டிக்கு வந்து புது பேட்டரியை வந்து மாற்றியாச்சு, நாங்கள் அந்த பழைய பேட்டரியை நாங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு புது பேட்டரியை போட்டேன்னு சொன்னாங்க. பட்டு இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். ஸோ அவர் வந்து என்ன சொன்னார்னா, எல்லாமே பழசாக தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஷோரூமில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எனக்கு அதுவும் இன்னும் ஒரு கிளாரிட்டி வந்து எனக்கு வந்து இல்லை. ஸோ கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை இருக்குது ஷோரூம் மேலே, ஸோ புதுசாக போட்டிருப்பாங்கன்ட்டு. ஸோ அந்த ஒரு பேட்ரி இஷ்யூஸ் இருந்துச்சு. அதே மாதிரி கியர் ஷிஃப்ட் பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இண்டிகேஷன், ஸோ மூணாவது கியரில் போனாலும் நாலாவது கியர்லேயே காமிக்கும். ஸோ எனக்கு அந்த ஒரு விஷயம் இருந்துச்சு. அதே மாதிரி நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஹீரோ ஷோரூமில் பண்ணேன். என்னென்னா, எனக்கு வந்து வண்டி ஓடிக்கிட்டு ஆஃப் ஆகுது அப்படின்னு தான் சொன்னேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ அடுத்த ஒரு கிராசிங், ஸோ நோ ப்ராப்ளம், வண்டி வந்து ஆஃப் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொன்னேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளச் வச்சு எனக்கு வந்து ஓட்ட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் கிளச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்கடான்ட்டு நான் கேட்கல. ஆக்சுவலாக நான் வந்து வண்டி வாங்கலையே எனக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னனால கொஞ்சம் வந்து எனக்கு கொஞ்சம் கிளச்சு வந்து முன்னாடி வச்சு கொடுத்தேன். நான் நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன, நான் வண்டி இன்ஜின் ஆஃப் ஆகுதுன்னு தான் சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கிளச்சு வந்து ஃபுல் கிளச்சாக வச்சு கொடுத்துட்டாங்க. அது எனக்கு வந்து இன்னமும் ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஸோ அதுக்கு ஒரு ரீசன் சொன்னாங்க. ஸோ மெக்கானிக் யாராவது பார்க்குறீங்கன்னா எனக்கு இதுக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லுங்கள். ஃபுல் கிளச் வச்சோம்னா அந்த கிளச்சு பிளேட் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் தேயாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ட்ரூன்றது எனக்கு வந்து இன்னும் தெரியல. தெரிஞ்ச யாராவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபுல் கிளச் வச்சு கொடுத்தாங்க எனக்கு. அதுலேருந்து ஃபுல் கிளச்லேயே ஓட்டி ஓட்டி நம்மளும் பழக ஆரம்பித்தாச்சு. ஸோ ஆ ஃபுல் கிளச்சில் வச்சு கொடுத்தாலுமே சேம் இஷ்யூ, பயங்கர டிராஃபிக், மதுரைக்குள்ளே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கல பயங்கர டிராஃபிக், வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஓட்ட வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு ஒன் வீக் முன்னாடி வண்டி பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ணிச்சு. என்ன தெரியுங்களா பண்ணிச்சு? வண்டி வந்து பெட்ரோல் இருக்குது, பேட்ரி இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகலை.
இது என்னங்கடா புது பிரச்சனையாக இருக்குது, மன உளைச்சலுக்கு உள்ளாகி ரோட்லேயே வண்டியை போட்டுட்டு உக்காந்துட்டேன். மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, என்னடா இது பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஸ்டார்ட் பண்ணேன், வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது என்ன, இது இது இந்த பிரச்சனை எதுக்கு வருது, எப்படி வருது, எப்படின்றத இதை என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இன்ஜின் சடனாக ஆஃப் ஆயிருச்சு. என்னதான் செல்ஃப் போட்டாலும் கிக்கர் போட்டாலும் எது போட்டாலும் ஸ்டார்ட்டே ஆகலை. ஸோ இந்த ஒரு பிரச்சனை துன்பங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். Xtreme owner one twenty five ஆரோட ஓனர் யாராக இருந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதுதான். ஸோ அதே மாதிரி ஷோரூம் பொறுத்த வரையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நல்ல ஒரு நல்லா தான் சர்வீஸ் எல்லாமே மெயின்டைன் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் நான் இந்த ஒரு செவன் மந்த்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு சர்வீஸ் நான் பண்ணிட்டேன் இந்த வண்டிக்கு. ஸோ ஆறு சர்வீஸ் நான் பண்ணிட்டேன். குறைஞ்சது ஒரு இருபது நாள் முப் ஒன் மந்த்து கூட எனக்கு தெரிஞ்ச ஆகாது. ஸோ ஒரு த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர் வந்து ஸோ ஓடிடுது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வந்து நான் வந்து பில் கட்டி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா என்கிட்ட first service, second service, third சர்வீஸ்ன்னு போ மூ மொத்தம் நாலு சர்வீஸ் ஃப்ரீன்னாங்க. ஃபஸ்ட்டு சர்வீஸ் ஐநூறு கிலோமீட்டரில், அதுக்கடுத்து ஒரு மூணு சர்வீஸ் ஃப்ரீன்னாங்க. ஸோ மூணு சர்வீஸுமே ஃப்ரீனா ஃப்ரீ கிடையாது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டினேன். அதுக்கடுத்து ஒரு ஏதோ ஜாய் ரைடுன்ற ஒரு கார்டு போட சொன்னாங்க, ஆயிரத்தி முந்நூறுரூபா, அது வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம் அப்படின்னு ஆயிரத்தி நூறுரூவா எவ்வளவோ சொன்னாங்க. அது போட்டோம்னா நம்ம ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு நாலு சர்வீஸ் நம்ம வந்து பண்ணையில் நமக்கு இந்த லேபர் அந்த சார்ஜ் இந்த சார்ஜுன்றது நமக்கு வராமல் இருக்கும். இல்லை இப்போ நீங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கட்டுறீங்களா, அதோட ஒரு நானூறுரூவா ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்பயும் கட்டுற மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நீங்கள் நாலு சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமே சொன்னாங்க. நான் வந்து இன்னும் வந்து ஆல்மோஸ்ட் கிலோமீட்டர் வந்து ஓடிருச்சு. நான் வந்து இன்னும் சர்வீஸ் நான் கொடுக்காம இருக்கேன். அவங்கள்ட்ட சர்வீஸ் பண்ணுறதுக்கு பேசாமல் நம்ம வந்து ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு ஸோ லோக்கலில் கொடுக்கலாமா, ஆயில் நம்மளே இது பண்ணிக்கலாமா, ஸோ மெக்கானிக் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு இதுவும் கொஞ்சம் ஐடியாஸ் கொடுங்க. ஸோ நம்ம வந்து வண்டியை வந்து ஆன் பண்ணி ஸோ எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது ஸோ எல்லாமே நான் வந்து காமிக்கிறேன் வாங்க. அழகே அழகு தாங்க, அழகை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஓடியாச்சு. அந்த சர்வீஸ் இது காமிக்க தான் செய்யுது. ஸோ அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த இடத்துல வந்து பெயிண்ட் போகுது. ஸோ இது வந்து கீ செயின் பட்டா இல்லை அங்கேயும் பெயிண்ட் போகுது. அதே மாதிரி இந்த பெட்ரோல் டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பெயிண்ட் உரியுது. ஸோ இந்த இடம், இந்த பாருங்க, இந்த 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 இடம், இந்த எடுக்கிற இடம். ஸோ இந்த இடத்துல பெயிண்ட் உரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இதெல்லாம் மனசோட வலிங்க, பயங்கரமான வலி. ஸோ இந்த இடத்துல திரும்பி பார்த்தையில இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இந்த இந்த இடத்துல பெயிண்ட் போகுது. ஸோ இதுக்கடுத்து ஸோ ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்லேயே ஒரு வண்டிக்கு வந்து இவ்வளோ விஷயம் வந்து போகுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அப்போ பெயிண்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்றது என்னால் இது பண்ண முடியல. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு வந்து தெரியுதான்னு தெரில, பட் இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த இந்த இடம் ஃபுல்லாகவே பெயிண்ட் வந்து ஸோ இந்த இடத்துலையுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு சம்பவம் பண்ண ஒருத்தன் குட்டியானக்காரன் வந்து பின்னாடி இதில் கொடுத்தேன், பயங்கரமான ஸ்க்ராட்சு. ஸோ ஓகே, இத்துடன் வீடியோ நிறைவு பெறுகிறது. Thank you so much.